எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி நான்கு இருபது சதவீதம் விலை உயர்விற்குப் பின் ஒரு கிலோ உளுந்தம் பருப்பின் விலை ரூபாய் தொண்ணூற்றி ஆறு எனில் ஒரு கிலோ உளுந்தம் பருப்பின் அசல் விலையை காண்க.
ஒரு கிலோ உளுந்தம்பருப்பு அசல் விலை எனக்கு தெரியாத நான் எடுக்கிறேன். Yes. இப்போ இருபது சதவீதம் விலை உயர்வுக்கு பின் ஒரு கிலோ உளுந்தம்பருப்பின் விலை, பருப்பின் விலை, அசல் விலையே எனக்கு தெரியாது. அப்புறம் இருபது சதவீதம் நூற்றுக்கு இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆனா எதில் எக்ஸ்ட்ரா பண்ணணும் இதில் தானே? அப்போ ஒரு கிலோவுக்கு அப்படின்னு சொல்றது அஸ் உளுத்தம்பருப்பினுடைய அசல் விலையில். அப்போ அதில் அப்படின்னு சொல்லும்போது என்ன குறி போடணும்? இன்டா எதில் உளுத்தம்பருப்பின் அதான் கொடுத்துட்டாங்க. ஒரு கிலோ உளுந்தம்பருப்பின், ஒரு கிலோ உளுந்தம்பருப்பு நான் எடுக்கிறேன். Yes. என்னன்னு சொன்னா எத்தனை சதவீதம் உயர்வுன்னு ஒரு வார்த்தை வந்துச்சு அப்படின்னு சொன்னா கணக்குல அதுக்கு என்ன சிம்பிள் போடுவோம்? முன்னாடி பண்ணுமா பின்னாடி போடணுமா? அப்போ எதுக்கு முன்னாடி? இருபதுக்கு முன்னாடியா எக்ஸுக்கு முன்னாடியா? போடணும். சேர்ந்தாதான் விலை கூடும். அப்ப அசல் விலையோட இருபது, அதுல இருபது சதவீதம் விலை கூடினால் எவ்வளவு அந்த உளு உளுத்தம்பருப்பினுடைய விலை என்னவா மாறுது? ரூபாய் ஆறு. நிறுத்துறாங்க அப்படின்னா என்ன குறி போடணுங்க? எப்போல்லாமா ஃபர்ஸ்ட் பெருக்கல் தான் பார்க்க போறோம்.
எக்ஸ் இன்ட்டு இருபது பை நூறு இன்ட்டு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு.
ஓகே, ஃபர்ஸ்ட் பெருக்கல் தானே செய்யணும். என்ன எண் தொகுதி பகுதி கேன்சல் பண்ணலாமா? ஓர் இருபது
இருபது, ஐம்பது நூறு.
இங்க முன்னாடி இருக்க சொல்லுங்க. ஒன் எக்ஸ் பிளஸ் தொகுதி தொகுதி இப்போ ஒன்று இன்ட்டு எக்ஸ்
எக்ஸ் பிளஸ் ஒரு எக்ஸ் பை ஐந்து ஈக்குவல் டு தொண்ணூற்றி ஆறு.
இந்த வகுத்தலா இருக்க அந்த பக்கம் போனா பெருக்கலாம் மாறும். போடணுமா? அது மாதிரி சொல்லணுமா? ஏன்னா நடுவில் என்ன குறி இருக்க?
பிளஸ்.
ஸோ எனக்கு எக்ஸனுடைய மதிப்பு தான் இருக்குது. ரெண்டுத்துலையுமே என்ன இருக்கு? எக்ஸ். ஒரு முழு எண், ஒரு பின்ன எண், ஒரு நடுவில் ப்ளஸ் மைனஸ் வந்துச்சா குறுக்க பெருக்கி கூட்டி இங்க பெருக்கிட்டோடனே இதை என்ன பண்ணிக்க சொல்லிட்டேன். அந்த பக்கம் எடுத்துன்னு போயிடணுமா? இதை பண்ணிட்டு அங்கே எடுத்துட்டு போவோம். இப்போ ஐந்து இன்ட்டு எக்ஸ், இங்க எத்தனை எக்ஸ் இருக்கு? அஞ்சு எக்ஸ் கூட ஒரு எக்ஸ் கூட்டினா
வகுத்தலா இருக்கிற ஐந்து சமக்குறிக்கு அந்த பக்கம் போனா பெருக்கலா மாறும்.
ஈக்குவல் டு போட்டுக்கலாமா? இந்த ரெண்டுத்துக்கு நடுவுல ஈக்குவல் டு, இதுக்கு ரெண்டுத்துக்கு நடுவுல, சாரி, இந்த ரெண்டுத்துக்கு நடுவுல பெருக்கல், இந்த ரெண்டுத்துக்கு நடுவுல பெருக்கலா இருக்கிற சமக்குறிக்கு அந்த பக்கமா போனா நேர் நேரா சமக்குறிக்குல கேன்சல் பண்ணிக்கலாமா?
ஆறு ஆறு முப்பத்தி ஆறு.
அப்ப எக்ஸ்
எக்ஸ் ஈக்குவல் டு ரூபாய் பெருக்கணும்.
பதினாறு அஞ்சையும் பைத்தஞ்சு ஆறஞ்சு ஐம்பது முப்பது எவ்வளோ?
ஐம்பது. முப்பது. எண்பது.
என்ன சொல்லுங்க ஆறஞ்சு முப்பதுக்கு
ஜீரோ மீதி மூணு ஓரஞ்சு அஞ்சு அஞ்சு மூணு எட்டு.
ஓரஞ்சு அஞ்சு மூணா ஒரு கிலோ உளுத்தம் பருப்பின் விலை உளுந்தம் பருப்பின் அசல் விலை உளுத்தம்
விலை. அசல் விலை விலை எக்ஸ் ஈக்குவல் டு ரூபாய் எண்பது.
எக்ஸ் ஈக்குவல் டு ரூபாய்.